Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எப்படி ஒரு மனிதருக்கு பெயர் முக்கியமோ அதே மாதிரி அந்த மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நிலைத்து நிற்க வேண்டும். எத்தனையோ டாக்டர் பட்டம் வாங்கலாம், படித்து பட்டங்கள் வாங்கலாம். படித்தவர்கள் எல்லோரும் யாரோ ஒருவர் செய்த சாதனைகளுக்குத்தான் அதை படித்து பரீட்சையாக எழுதி நாம் பெயருக்கு பின்னால் பட்டம் போட்டிருப்போம். இப்போ நான் எம்ஏ பட்டம் வாங்கியிருக்கிறேன், சில பட்டங்கள் நம்ம வாங்கியிருக்கிறோம், நிறையா சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்க விடுங்கள், படிச்சிடலாம். ஆனால் ஒரு மனிதனோட செயலுக்கு பின்னால் கொடுக்கக்கூடிய பட்டம் இருக்கு இல்லையா, பேரறிஞர். நான் இப்போ வந்து யாருக்கு சொல்ல போகிறேன்னா, எம்ஜிஆருக்கு கொடுக்கக்கூடிய பட்டங்கள் எவையெல்லாம் நிலைத்து நின்றன, இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுகிறதுங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ பேரறிஞர் அப்படிங்கிற பட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அண்ணா அவர்களுக்கு மட்டும்தான் தேரும். தந்தை பெரியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உலகத்திலேயே ஒருத்தருக்கு மட்டும்தான் தேரும். கர்ம வீரர் அப்படின்னு ஒரு பேர் எடுத்துக்கிட்டோம்னா அது ஒருவருக்கு மட்டுமே நிலைத்து நிற்கக்கூடிய பேர் இருக்கும். அப்படி மனிதர்களுக்கு உண்டான பட்டங்கள் எல்லாம் தாண்டி ஒரு சாதாரண நடிகராக இருக்கிற பொழுதே ஒரு மனிதனுக்கு இத்தனை பட்டங்கள் நிலைத்து நின்றது எப்படி, அவர் எப்படி அரசியலில் மக்கள் சக்தியை வென்றெடுத்தார் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன் தோழர்களே. ஒரு மனிதனோட செயல் வந்து செயற்கரிய செயலாக இருக்கிற பொழுது, அது மக்களால் கொண்டாடப்படுகிற பொழுது கொடுக்கக்கூடிய பட்டம் இருக்கு இல்லையா, அது அப்படியே சாகா வரம் பெற்று நிற்கும். அப்படி எம்ஜிஆருக்கு சாகா வரம் பெற்ற பட்டங்கள் ஐந்து இருக்குது. அதில் கடைசி நீங்கள் எதை போட்டாலுமே இன்றைக்கும் மக்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கிடுவான். நீங்கள் எந்த பட்டம் போடு, இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு கல்கண்டு பத்திரிகை இருக்குல்ல, அன்னைக்கு வந்து அது வந்து துணுக்கு மாதிரி இருக்கும், ஒரு சின்ன சின்ன பிட்டு செய்திகளாக போடுவாங்க. இன்றைக்கி இது ரீல்ஸ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்திகள் போடுவாங்க. அந்த கல்கண்டை வந்து நடத்தி ஆசிரியராக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ்வாணன். அவர் தான் கருப்பு கண்ணாடி தொப்பி போட்டிருப்பார். அவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும். ஆனால் இதோட நிலை வந்து என்னைக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது தமிழ்வாணன் அப்படின்னு பேர் இன்றைக்கும் கேட்டிங்கன்னா பழைய ஆள்களுக்கு வாசிப்பாளர்களுக்கு தெரியும். ஒரு கருப்பு கூலிங் கிளாஸ், ஒரு தொ கருப்பு தொப்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவம் டெரராக தெரியும். அது வந்து mgr தொப்பியும் கண்ணாடியும் போடுவதற்கு அந்த உருவமே காரணமாக இருந்தது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்தான் கொடுத்தார். முதன் முதலாக mgr அவர்களுக்கு மக்கள் திலகம் என்று கொடுத்தார். அதற்கு பல காரணம். அதை போட்டோம்னா அப்படி அப்படியே விரிஞ்சு போயிடும் அந்த செய்தி வந்து. அதில் அந்த மக்கள் திலகம்னு இன்றைக்கி நீங்கள் போடுங்க, மக்கள் திலகம் அப்படின்னாலே யாருன்னு போய் கேட்டாலே mgr அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நிலச்சி இன்னைக்கு இந்த பட்டம் எப்போ கொடுத்தது தெரியுமா? எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் mgr யார்? அது இன்னைக்கு இந்த கூப்பாடு போடுதாங்கல்ல அரசியலில், நானும் mgr, கருப்பு mgr, சிவப்பு mgr, புளிப்பு எம்ஜிஆர்னுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவனுங்களுக்கு தான் அந்த செய்தியை நான் சொல்கிறேன். யார் கொடுத்தா? பத்திரிகை அந்த பத்திரிகை mgr ஆதரவாளர்லாம் கிடையாது, எம்ஜிஆருக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடியவர். அவர் சொன்னார், அவருக்கு மக்கள் திலகம்ங்கிற பட்டத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லி மக்கள் திலகம்னு அவர் எழுத ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட பட்டம் மாறி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது. ஆனால் இன்றும் அந்த மக்கள் திலகம் பட்டம் நிலைச்சு நிற்கிதா? சரி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திருச்சியில் வச்சு ஒரு பட்டம் அறிவிக்கப்படுகிறது. அது யார்? எம்ஜிஆரின் உயிர் நண்பர், பரம வைரி எதிரி கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் கொடுக்கப்பட்டது. என்ன பட்டம் தெரியுமா? புரட்சி நடிகர் அதுங்கிற பட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திருச்சியில் வச்சு அறிவிக்கிறார். புரட்சி நடிகர் எம்ஜிஆர்னு விண்ணை பழக்கிற கூட்டத்தோடும் கைதட்டத்தோடும், அதாவது லட்சக்கணக்கான கூட்டங்களில் நடக்கக்கூடிய கைதட்டலோட கலைஞர் கருணாநிதி கொடுத்த பட்டம். நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்கிறேன் தோழர்களே, கலைஞர் கொடுக்கக்கூடிய பட்டம் எல்லோருக்கும் நிலைத்து நிற்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இளையராஜாவுக்கு இசை ஞானிங்கிற பட்டம் இருக்கு இல்லையா, அது கலைஞர் கொடுத்த பட்டம். மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களுக்கு வைகோங்கிற அந்த பேர் இருக்கு இல்லையா, வை கோபால்சாமிங்கிறது, வைகோங்கிற பட்டத்தை கொடுத்து அந்த எழுத்தை சுருக்கி அழைச்சது வந்து கலைஞர் தான். முத முதல்ல குறிப்பு எழுதி வைகோ பார்வைக்கு, வைகோ அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பித்ததான் அந்த பேர் நிலைத்து நின்று கெஜெட்லேயே மாறிடுச்சு. அது அதே வைகோ தான் இன்றைக்கி முத்தமிழ் அறிஞருங்கிற பட்டம் இருக்கு இல்லையா, அது வைகோ அவர்கள் கொடுத்தது கலைஞருக்கு. நிலச்சி நின்றுச்சு பாருங்க. எதிர் திசை தலைவர்களாக இருக்கும். பட்டங்கள் நிலைப்பதுங்கிறது அது மிகப்பெரிய இதயத்திலிருந்து வெளியே வரணும். அதே நேரத்தில் அந்த பட்டத்தோட பொருள் முழுமையாக மக்களுக்கு புரியணும், அந்த தகுதி உடைய ஆளாகவும் இருக்கணும். அதனால் புரட்சி நடிகருங்கிற பட்டம் கலை ஞானின்னு சொல்லி கமலஹாசனுக்கு கொடுத்தார். அது இல்லை. ஆனால் கலைஞருக்கு பட்டம் கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, கலைஞருங்கிற பட்டத்தை கொடுத்தது அப்படின்னு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது சினிமா துறையை சினிமாவுக்குள்ளே எதிர்த்து நின்ற எம்ஆர் ராதா அவர்களுக்கு கொடுத்தது. இதை வந்து உபரி செய்தியாக எடுத்துக்கோங்களேன், நினைவுக்கு வர்றதை அப்படி அப்படியே சொல்கிறேன்னு வைங்களேன். அது மாதிரி கலைஞரோட கொடுக்கக்கூடிய பட்டம் நிலச்சி நிற்கிறோம் அந்த மாதிரி. அப்படி புரட்சி நடிகருங்கிற பட்டம். ஆனால் எம்ஜிஆர்கிட்ட அது தோற்றுறது. அதுதான் நான் இப்போ செய்தியாக சொல்ல வரேன். ஐம்பத்தி ரெண்டில் அதை கொடுத்தாரு. அதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட பட்டம் பொன்மனச் செம்மல்ங்கிற பட்டம். இது எப்போ கொடுத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில். யார் கொடுத்தா? கரூரில் வச்சு கிருபானந்த வாரியார் அறிவிக்கிறார். பொன்மனச் செம்மல். அந்த எழுத்து அப்படியே பிரிங்க, பொன் மனம், பொன் மனம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். இப்போ எம்ஜிஆரோட வாழ்க்கையோட அதை நினச்சி பா இணைத்து பாருங்கள், சரியாக இருக்கும். பொன் மனச்செம்மல் mgr அவர்கள் அப்படிங்கிற பட்டம் வந்து இன்றைக்கி யார்கிட்ட கேட்டாலும் சரி எம்ஜிஆருக்கு போய் சேர்ந்துடும். அதுக்கடுத்து முக்கியமான பட்டம் யார் கொடுத்தா தெரியுமா?
பேரறிஞர் அண்ணா அவர்கள் எம்ஜிஆரின் தலைவர், எம்ஜிஆரை செதுக்கியவர், எம்ஜிஆரை உருவாக்கியவர், எம்ஜிஆரை பதப்படுத்தியவர், எம்ஜிஆரை சிறந்த நடிகராக கொண்டு வந்தவர், எம்ஜிஆரை ஒரு தலைவர் இடத்தில் வைத்து பார்த்தவர். அப்படிப்பட்ட ஒரு முகம்தான் பேரறிஞர் அண்ணா. அவர் தமிழர்களுக்கெல்லாம் தாயானவர். தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எல்லோரும் ஓர் அன்னை வயிற்றில் பிறக்க முடியாது என்ற காரணத்தால் அவரவர் தனித்தனி தமிழ்ச்சி வயிற்றில் பிறந்திருக்கிறார்கள் என்று எல்லோரையும் அணைத்த மாபெரும் மகான் பேரறிஞர் அண்ணா. அவர் கொடுத்த பட்டம் என்ன தெரியுமா? இதயக்கனி. என் மடியில் விழுந்த இதயக்கனின்னார். அந்த இதயக்கனி தான் பின்னாளில் அவருக்கு வந்து ஒரு படத்தோட டைட்டிலாக மாறிடுச்சு, படத்தலைப்பாக மாறிடுச்சு அவருக்கு வந்து இதயக்கனி எம்ஜிஆர். எழுபத்தி ரெண்டில் அவரை பிரித்த பிறகு அந்த படத்தில் அந்த கொடியோடு வரக்கூடிய நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேறுங்கிற அந்த பாட்டுக்கும் அந்த படத்திற்கு உண்டான வேலைக்கும் எம்ஜிஆரோட அந்த நடை அசைவுக்கும் நூற்றுக்கு நூறு புலமைத்த பித்தனோட வரிகள் அப்படியே ஒட்டி பின்னி பிணைந்து இருக்கும் அந்த பட்டம். சரியாச்சா? சரி, இப்போ என்னாச்சு? மக்கள் திலகம், புரட்சி நடிகர், அதுக்கடுத்து அண்ணா கொடுத்த இதயக்கனி, வாரியார் கொடுத்த பொன்மனச்செம்மல், இந்த பட்டங்கள் எல்லாம் சினிமாக்களில் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அடுத்த பட்டம் என்ன பட்டம்னு பாருங்கள். எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கருணாநிதி அவர்களால் எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார். சிபி சிற்றரசும் நாவலரும் அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அறிவித்ததை வாபஸ் வாங்க முடியாதா? முடியும் இல்லையா? அது நல்லதுன்னு சொல்லிட்டு பேருக்கு என்ன போட்டாங்க, அரசியலுக்குள்ளே போக வேண்டாம், விட்டுருவோம். சரி, நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எழுபத்தி ரெண்டில் அண்ணாவை நீக்கிய பிறகு சென்னை மெரினால ஒரு கூட்டம் நடக்குது. ரசிகர்கள் எல்லோரும் தொண்டர்களாக மாறி எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இழுக்கினை துடைத்தெறிந்துவதற்காக கே ஏ குழந்தைவேலுங்கிறவர் கூட்டுறாரு. அந்த கூட்டத்துக்கு வாரார். அங்கே எம்ஜிஆர் பேசுகிறதுக்கு வாரார். லட்சக்கணக்கில் கூட்டம். அந்த கூட்டம் கடற்கரை முழுவதுமாக அப்படி நிறைந்து இருக்கக்கூடிய கூட்டத்தில் வந்து அந்த மேடையில் பேசுகிற போது திமுகவுக்கு எதிராகவும் கலைஞர் மு கருணாநிதிக்கு எதிராகவும் உச்சகட்டத்தில் பேசுகிற பொழுது, அந்நேரம் கலைஞர் முதலமைச்சர், அதையும் பார்த்துக்கோங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு நடந்த விஷயம், உச்சகட்ட மறைவுக்கு பிறகு எல்லாம் பேசி முடிச்சுக்கிட்டு வந்து கே ஏ கிருஷ்ணசாமி பேசுகிற பொழுது, நான் முதல்ல சொல்லிட்டேனோ குழந்தை வேலுன்னு சொல்லிட்டேன், தப்பு அது. கிருஷ்ணசாமி அவர் யார் தெரியுமில்ல? இப்போ என் பேர் இருக்கக்கூடிய மதியழகன், அவர் உடன் பிறந்தவர் K A Mathiyazhagan, K A Krishnasamy ரெண்டு பேரும் உடன் பிறந்த அண்ணன் தம்பி, கனியூர் குடும்பத்தார்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த கே ஏ கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன் டாக்டரோட நெருங்கிய தொடர்பில் பேசுகிற தொலைபேசி அழைப்போடு பேசுகிற தொடர்பில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய மதியழகனாகிய நானும் அதில் இருக்கிற அந்த குடும்பத்தோடு நான் அவரோடு உறவாடி பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். அதுகளில் ஒரு துணை செய்தியாக வச்சுக்கோங்க, பெருமை செய்தி இல்லை. அந்த குடும்பத்தோடு இந்த வாரிசோடு இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் பெற்றெடுத்த மகன் இன்னைக்கு சென்னையில் குடியிருக்கிறாங்க. அவர் இல்லத்திற்குத்தான் அழைத்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் போகக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைக்கும், நான் உறுதியாக போகணும்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அன்னைக்கு அவர் சந்தித்து அதை கூட அந்த சந்திப்பை நான் காணொலியாக பதிவு செய்யணும்னு சொல்லி நினைக்கிறேன். உறுதியில் போவேன். அப்படிப்பட்ட கிருஷ்ணசாமி தான் எம்ஜிஆருக்கு கருணாநிதி கொடுத்த புரட்சி நடிகர் என்கின்ற பட்டத்தை இன்று முதல் தூக்கி எறிகிறோம், அவர் இனி புரட்சி தலைவர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தார். அதுவும் நிலைச்சு நின்றுச்சு. அப்போது விண்ணெதிர கைதட்டு தான் வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட செய்திகளாக இருந்து. ஆனால் இந்த நிகழ்ச்சிகளோட தொகுத்து பாருங்கள், ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய பட்டங்கள்லாம் அப்படியே எத்தனை பட்டங்கள் எத்தனை இதுகள் இருந்து பாருங்கள். இந்த அஞ்சை மட்டும் நான் செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். ஐம்பத்தி ஒன்றுலேயே கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி மதுரையில் மாநாடு போட்டுவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து mgr ஆயிடுவேன், mgr பாட்டோட சேர்ந்து அப்படின்னு சொல்லி கருப்பு mgr சிவப்பு எம்ஜிஆர்னு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுங்களா. ஆனால் அப்படிப்பட்ட எம்ஜிஆருக்கு ஐம்பத்தி ஒன்றில் கொடுக்கக்கூடியப்பட்ட சுதந்திரம் அடைஞ்சு நாலு வருஷம் தாங்க அது. சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே ஐம்பத்தி ஒன்றில் ஐம்பத்தி ரெண்டில் அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழில் இதயக்கனி பட்டம் கொடுத்தது எப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழில் பேரறிஞர் கொடுக்கும்போது. இப்போ இவர் கொடுத்தது எழுபத்தி ரெண்டில். இந்த பட்டங்கள் நினைக்கிறதா? மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன் தோழர்களே, புரட்சி மக்கள் தலைவர், புரட்சி நடிகர், இதயக்கனி, அதுக்கப்புறம் அவர் கொடுத்தது பொன்மன செம்மல், கடைசியாக நிலைத்து நிற்கிறது புரட்சி தலைவருங்கிற பட்டம். இன்னைக்கும் mgr உயிரோடு இருக்க இருந்திருந்தால், அவர் மறைந்து இப்போ நீண்ட எண்பத்தி ஏழில் மறைந்தார், டிசம்பர் இருபத்தி ஏழில். தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, எத்தனை வருஷம் ஆச்சு? நாற்பது நெருங்க போகுது, இன்னும் நிலைச்சு நிற்கிறது. ஆனால் இதில் எம்ஜிஆருங்கிற பெயரை விடுத்து இதில் ஏதோ ஒரு பெயரை சொன்னால் கூட அது mgr அவர்களைத்தான் குறிக்கும் என்பது எவ்வளவு ஒரு வித்தியாசமான வரலாறு தெரியுமா? பட்டங்களாலும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சில மனிதர்களால் பட்டங்கள் பெயர் படுகின்றன, பட்டங்கள் புகழ் பெறுகின்றன. அப்படி பட்டத்திற்கு புகழாக சேர்ந்து எம்ஜிஆருக்கு கொடுக்கக்கூடிய இந்த பட்டத்திற்குனால் அந்த பட்டம் பெருமைப்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்கியதனால் நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை யூனிவர்ஸில் பதிவு செய்வதற்கு நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.